நாம் இன்றைக்கி பிரண்டை பறித்து சட்னி அரைக்க போகிறோங்க. அப்புறம் பொடியும் செஞ்சு வச்சுக்க போகிறோம். பிரண்டை பொடி அப்பப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி பிரண்டை பறிச்சுக்கலாம் வாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சின்ன டப்பாவில் தான் வச்சுருக்கேன். இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேங்க நர்சரியில். பாருங்கள், உருட்டு பிரண்டைன்னு விற்றுது. ஆனால் பார்க்கும்போது அப்போ உருட்டு பிரண்டையாக தான் இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்க்கும்போது இப்போ பாருங்கள், பட்டையாக இருக்குது. ஆனால் இது உருட்டு பிரண்டைன்னு தான் கொடுத்தாங்க. அப்போ உருண்டையாக தான் இருந்துச்சு. அது எப்படி மாறுச்சுன்னு தான் தெரியல. பாருங்கள், ஒரு கொத்து உருண்டையாக இருக்குது போல். இங்கே பாருங்கள், இது லேசாக இருக்கிறத ஒடிச்சுப்போம். இங்கிருந்து உடச்சிக்கலாம். இது பாருங்கள், பட்டை பிரண்டையா உருட்டு பிரண்டையா? ஆனால் உருட்டு பிரண்டைன்னு தான் வாங்கி வச்சேன். இங்கே பாருங்கள், சட்னிக்குன்னா ஒரு 2 கொத்து போதும். நம்ம அப்படியே பொடி பண்ணி வச்சுக்கிறக்காக கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒடிச்சுக்கிறோம். நிறைய இருக்குங்க, எலசாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒடிச்சுப்போம். எலசாக இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஆனால் கையில் படாமல் ஒடிக்கணும். அது மாதிரி அந்த இது பண்ணும்போதும் சமைக்கும்போதும் கையில் எண்ணெய் பூசிட்டு தாங்க இது க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா ஒரு நமைச்சல் அரிப்பு மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த இடத்துல உருட்டு பரண்டை மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா எலச எலசாக இருக்குது. பிரண்டை இது எலும்புக்கெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க. நம்ம வயசானால் நம்மளுக்கு பெண்களுக்கு வந்து அதிகம் இந்த மூட்டு வலி, எலும்பு தேய்மானமெல்லாம் நிறையா இருக்குங்க. அதுக்கெல்லாம் இந்த பிரண்டை அடிக்கடி நம்ம சேர்த்தி, சூடு ஹீட்டு அடிக்கடினா கொஞ்சம் குளிர்காலத்துலலாம் சேர்த்திக்கலாம், சரிங்களா? ஆனால் எப்படியும் வாரத்தில் ஒரு நாள், வெய்ய காலமாக இருந்தால் கூட மாதத்தில் ஒரு நாள் கொஞ்சம் லைட்டாக சேர்த்திட்டு வந்தோம்னா பிரண்டைக்கு அவ்வளவு எலும்பை வலுவூட்டும் சக்தி இருக்குதுங்க.
பார்த்தீங்களா பிரண்டை. நேற்று ஒரு இந்த தொட்டியெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி வச்சனுங்களா, க்ளீன் பண்ணி வச்சேன். ஒரு குழவி வந்து கடிச்சு வச்சிருச்சுங்க. கை வீங்கி இருக்கு எனக்கு, நல்லா பொத பொத பொதன்னு வீங்கிடுது. குழவி கடிச்சிச்சுங்க. சுண்ணாம்பு போட்டேன். சுண்ணாம்பு போட்டால் புது சுண்ணாம்பு விளையாட்டுக்குது. புது சுண்ணாம்பு இருந்தால் அந்த கடுவாயில் வந்து சுண்ணாம்பு தேய்ச்சா அப்போவே கொஞ்சம் விஷம் இறங்கிருங்க. இது கொஞ்சம் பழைய சுண்ணாம்பாட்டிருக்குது. அப்புறம் கைக்கெல்லாம் கடுக்கடுன்னு ஏறிடுச்சு. அப்புறம் அந்த இடத்துக்கெல்லாம் சுண்ணாம்பு போட்டு தேய்ச்சேன். கடுவாயில் மட்டும் இல்லை, அந்த வீக்கம் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல கூட நான் தேய்ச்சி வச்சேன். நேற்று பூரா எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. பாருங்க பிரண்டை எல்லாம் நிறையா நான் பறிக்கவே இல்லைங்க, நல்லா இலசாக இருக்குது. இது என்ன பண்ணணும், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெயில் வறுத்து கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாம் இது பண்ணி நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. நம்மளுக்கு எப்போது சாதத்துக்கு வேணுங்கும் போது ஒரு ஸ்பூன் போட்டு பிரண்டை பொடி நம்மளே வீட்டில் தயாரிச்சுக்கலாம். பிரண்டை பொடி இது வேறு எந்த அதிசயம் இல்லைங்க. நம்ம கடலப்பருப்பு உளுந்த பருப்பு வறுத்துக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம் இதை போட்டு சட்னினா வெங்காயம் தக்காளி எல்லாம் போடணும். பொடினா அது தேவையில்லை. உளுந்தம்பருப்பும் கடலப்பருப்பும் வரமிளகா கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு இதையும் நல்லா வறுத்து போட்டு போட்டு ரொம்ப மணமாக இருக்குங்க. சரி, இன்னொரு நாளைக்கு அப்புறம் பறிச்சுக்கலாம். சட்னி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும். பார்த்தீங்களா இந்த நீர் உருட்டு பிரண்டையாக தெரியுது பாருங்க. இந்த நீர் பாருங்க, நல்லா இலசாக இருக்குது. இந்த மாதிரி இது இருக்கும்போது எடுத்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. முத்தலாகும்போது நார் அதிகமாக இருக்கும். எல்லாமே இன்றைக்கி எடுத்துருவோம். பிரண்டை தொக்கு, பிரண்டை துவையல் கடையில் வாங்கினா 200 ரூவா சொல்கிறாங்க ஒரு பாட்டில் பிரண்டை தொக்கு. அப்பா இங்கே கீழே விழுந்துருச்சு. சரி, போதுங்க, அவ்வளோதாங்க. இன்றைக்கி பிரண்டையில் ஒரு சமையல். பார்த்தீங்களா எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு. இதில் கொஞ்சம் இதுக்கு எடுத்துக்குவேன், இந்த சட்னிக்கு எடுத்துக்குவேன். பாருங்கள், கொஞ்சம் சட்னிக்கு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் புளியை சூடு பண்ணிவிட்டு நான் இந்த எல்லாம் அரைக்கிறேன் பாருங்க. கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, அப்புறம் வரமிளகா, அப்புறம் புளியை கொஞ்சம் சூடு பண்ணிக்கணுங்க. இதை அரைக்கும்போது இந்த புளியை சூடு பண்ணிவிட்டு இதோட போட்டு அரைச்சிக்கணும். தேங்காய் நல்லா வறுத்துட்டு நல்லா ட்ரை கொப்பரையாக இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம அது தேவையில்லை. போட்டுட்டா கொஞ்சம் சீக்கிரம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தேங்காய் புளின்னா கொஞ்சம் நாள் வச்சுக்கலாம். பிரண்டை சட்னியும் அதோட இன்றைக்கி இந்த கீரை பொன்னாங்கண்ணி கீரை பொரியலும் பண்ணிக்கலாங்க. எல்லாம் ஒரே மூலிகை தான். பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ தான் நான் அறுவடை பண்ணேன். அடிக்கடி நம்ம எடுத்துட்டோம்னா புதுசு புதுசாக தழுத்து வருங்க. இல்லைன்னா பூ வச்சிரும், முத்தி போயிடும். இன்றைக்கி பிரண்டையும் பொன்னாங்கண்ணி, லைன் பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி பாருங்கள், ரெண்டும் பறிச்சிருக்கேன். இன்றைய சமையல்.